வணக்கம் நேர்களே, மற்றொரு ஞாயிற்றுக்கிழமை மற்றொரு NerukkuNer நிகழ்ச்சியில் உங்களை எஸ்.எஸ். குகநாதன் கலையகத்திலிருந்து சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களுக்கு தெரியும், வார வாரம் எமது டான் தொலைக்காட்சியில் NerukkuNer நிகழ்ச்சியில் நாங்கள் ஒரு அரசியல் பிரமுகரை உங்களது இல்லத்திரைக்கு அழைத்து வருவது வழக்கம். அந்த வகையில் இன்றும் நாம் ஒரு முக்கிய அரசியல் பிரமுகரை உங்கள் இல்லத்திரைக்கு அழைத்து வந்திருக்கின்றோம். அவர் ஒரு பழம்பெரும் அரசியல்வாதி, தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் திரு Ananthasangari ஐயா அவர்களை நாங்கள் எமது கலையகத்துக்கு அழைத்து வந்திருக்கின்றோம். இன்றைய எமது NerukkuNer நிகழ்ச்சியில் பங்கு பெற்றுவதற்காக அவரை வரவேற்றுக் கொள்வோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கங்களை வரவேற்றுக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆம், Ananthasangari ஐயா அவர்களே, உங்களது இந்த செயலாளர் நாயகம், அதாவது நாம் இதுவரை இந்த நிகழ்ச்சியில் உங்களை நாம் அறிமுகப்படுத்தும் போது தமிழ் விடுதலை கூட்டணியின் தலைவர் என்று தான் அறிமுகப்படுத்துவேன். கடந்த நிகழ்ச்சியில் நான் உங்களை செயலாளர் நாயகம் என்று அறிமுகப்படுத்தினேன். அதன் பிறகு உண்மையிலேயே இந்த ஊடகங்களூடாக வந்த செய்திகளில் அல்லது இணையதளங்களூடாக வந்த செய்திகளினூடாக அறிய முடிந்தது, தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ஆர். சம்பந்தன் அவர்கள் உங்களது இந்த செயலாளர் நாயகம் பதவி பற்றி தமது அதிருப்தியை வெளியிட்டிருந்தமையை நான் ஊடகங்களூடாக காண முடிந்திருந்தது. உண்மையில் இந்த பிரச்சனை என்ன? நீங்களும் ஒரு தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஒரு அங்கமாக இருக்கின்றீர்கள், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஒரு முக்கியஸ்தராக இருக்கின்றீர்கள். ஆனால் உங்களது நீங்கள் செயலாளர் நாயகம் என்பதில் அவருக்கு ஒரு விருப்பம் இல்லாமல் இருப்பது போல் தான் தெரிகிறது. இதை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள் ஐயா?
இது செயலாளர் நாயகமோ தலைவர் ஒன்றும் இல்லை பிரச்சனை அவருக்கு. நான் இந்த செயலாளர் நாயகமாக வந்து இந்த கடந்த மாதம் நடந்த கட்சியினுடைய மாநாட்டில் உத்தியோகத்தர் தெரிவில் நான் புது உத்தியோகத்திற்கு தெரிவு செய்யப்படுகின்றேன் செயலாளர் நாயகமாக. தலைவருக்கு வேறு ஒருவரை நியமித்திருக்கின்றோம், திரு கனகராஜ் அவர்களை. அது சம்பந்தப்பட்ட பிரச்சனை அதல்ல. இந்த மாநாடே வைக்க முடியாது, தன்னை கேளாமலுக்கு தன்னுடன் கலந்து ஆலோசிக்கிறது அவருடைய முறைப்பாடு. அவர் ஒரு கடிதத்தோடையே அதுக்கு மேலே தொடரவில்லை. ஆனால் அதுக்குரிய பதிலை நான் அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றேன். 2004ஆம் ஆண்டு எனக்கும் தமிழர் விடுதலை கூட்டணி தலைவராக எனக்கும் செயலாளராக இருந்த சம்பந்தருக்கும் ஒரு வழக்கு இருந்தது. அவர் இந்த கட்சியை விட்டு வெளியேறி தமிழ் தேசிய கூட்டமைப்போடு இணைந்து கொண்டு தமிழரசு கட்சியின் தலைவராக இருக்கின்றார். அதோடு அவருடைய கதை, அவருடைய உறவுகள், தமிழர் விடுதலை கூட்டணியில் உள்ள உறவுகள் எல்லாம் முறிந்து விட்டது. ஆனால் அவருடைய இன்டர்பிரிட்டேஷன் படி பார்த்தால் தான் தான் என் தன்னை கேளாமல் நான் செய்ய முடியாண்டல்ல, அந்த கோர்ட்டுடைய தீர்ப்பு என்னுடன் கலந்தவைத்தான் அவர் எதையும் செய்ய வேண்டும் கோர்ட்டு தீர்ப்பு. அதன் அடிப்படையில் பார்த்தால் இன்று வரைக்கும் அவர் செய்து கொண்டிருக்கின்றது.
அந்த அவர் எடுக்கிற நிலைப்பாடு சரியாக இருந்தால் இன்று வரைக்கும் அமெரிக்கா போன உட்பட அவர் செய்து எடுத்துக்கின்ற நடவடிக்கை அத்தனையும் அந்த கோர்ட்டினுடைய தீர்ப்புக்கும் முரணானது. அதை அவர் உணரவில்லை போலும். பாப்போம் என்ன நடவடிக்கை செய்ய எடுக்க இருக்கிறார் என்று.
சரி, அந்த அதாவது உங்களது அந்த கோர்ட் தீர்ப்பு தான் என்ன? உண்மையில் அந்த நீதிமன்ற தீர்ப்பு என்னவாக இருந்தது? ஏனென்றால் அவர் கூறியிருந்தார், நீங்கள் இந்த கூட்டத்தை நடத்தியது நீதிமன்ற தீர்ப்புக்கு முரணானது என்ற வகையில் தான் அவரது நியாயம் இருந்தது.
அது என்ன கோர்ட்டு தீர்ப்பு என்னவென்றால், இவர்கள் ஒரு கூட்டத்தை எனக்கு நான் என்னை அதிலே கலந்து கொள்ளாமல் செய்வதற்காக அம்பாறையில் ஒழுங்கு செய்திருந்தார்கள். அதை செயலாட செய்திருக்க முடியாது. என்னுடன் ஆலோசித்தான் எங்கே கூட்டம் வைக்கிறது, எப்போ வைக்கிறேன்ற முடிவெடுக்க வேணும். இவர் அம்பாறையை கூட்டம் வைப்பதற்கு நடவடிக்கை எடுத்துக்கொண்ட வேளையில் நான் கோர்ட்டில் போய் அம்பாறையில் இவர்கள் கூட்டம் வைக்க முயற்சிப்பது சட்டவிரோதம் ஒன்று என்ன கேளானுக்கு செய்த தீர்ப்பு எடுத்தது முடிவு. மற்றது அங்கே அந்த கூட்டத்தை வைக்க எத்தனித்தது கூட என்னை அங்கே வராமல் பண்ணுறதுக்காக. அப்போ கோர்ட்டு என்னுடைய நிலைப்பாட்டை ஏற்று அவருக்கு ஒரு தடை உத்தரவு போட்டது. எது செய்யலும் கட்சி சம்பந்தமாக என்னுடன் கலந்தாலோசனை செய்ய வேண்டும்.
ஆம், அப்போது அவர் உங்களது தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளராக இருந்தார். சரி,
அப்போ ரெண்டைக்கு அதை கட்சியை விட்டு போயிட்டாரோ அது மற்றது நாங்கள் ஒரு அகிம்சைவாத
ஆனால் அவர் இப்போது எப்போதுமே தான் தமிழர் விடுதலை கூட்டணி சார்ந்தவர் என்று கூறவில்லை. அவர் தமிழரசு கட்சியை தானே முதன்மைப்படுத்துகிறார் இப்போது.
அதான் உண்மையும் அதுதான்.
சரி, அந்த வகையில் நீங்கள் குறிப்பிட்டீர்கள் அவரது வெளிநாட்டு பயணம் உட்பட என்று. உங்களது அந்த கூற்றின் மூலம் நான் தெரிய வருகின்றேன், உங்களுக்கு அவரது இந்த வெளிநாட்டு பயணத்தில் திருப்தி இல்லாமல் இருப்பது போல் தான் தெரிகிறது. அவரது இந்த வெளிநாட்டு பயணம், அதாவது இப்போது மேற்கு நாடுகளுக்கு, அமெரிக்கா மற்றும் மேற்கு நாடுகளுக்கு சென்றிருக்கின்றார். இந்த விடயத்தை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்? நீங்கள் உண்மையிலேயே ஒரு பழம்பெரும் அரசியல்வாதி. கிட்டத்தட்ட 1960களிலிருந்து நீங்கள் இந்த அரசியலில் இருக்கின்றீர்கள். பல படிமுறைகளை, பல கல யதார்த்தங்களை கடந்து வந்த ஒரு அரசியல்வாதி, அவர் அனுபவமிக்க அரசியல்வாதி. அந்த வகையில் இவர்களது இந்த நடவடிக்கையை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள் ஐயா?
இது இது எதிர் பாரதூரமான நடவடிக்கையாக என்னும் பார்க்க மக்கள் தான் உணர்கின்றார்கள். என்ன எல்லாரும் கேட்பது எங்களை உங்களோட கலந்து ஆலோசிக்கவில்லையா, இல்லை உங்களை கூட்டிகிட்டு போகவில்லையான்னு. கூட்டிகிட்டு போகிற பற்றி எனக்கு அக்கறை இல்லை. ஆனால் இந்த பிரச்சனை இன்றைக்கு எங்களுக்குள்ள பிரச்சனை எல்லாரும் எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் எல்லா விரோதங்களையும் மறந்து செயற்பட வேண்டிய ஒரு காலகட்டம். இது ஒரு அவசியமான நிலைப்பாடு. அந்த நேரத்தில் அதை உணர்ந்து தான் நானும் தம்பி சித்தார்த்தன் போன்றவர்கள் இந்த அவர்கள் சொல்லாமலுக்கே கேட்காமலுக்கே சம்பந்தர் ஏற்கனவே விட்ட வேண்டுகோளுக்கு அமைய அண்மையில் நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே கலந்து கொண்டு மட்டுமல்ல பிரச்சாரம் செய்தோம், தீவிரமாக பிரச்சாரம் செய்தோம். மக்களை மிகவும் மகிழ்ச்சியோடு ஏற்றார்கள். மக்களுடைய ஆதரவு கூட இவர்கள் முந்தைய தேர்தலில் விழுந்த வாக்களும் பார்க்க 2 மடங்குக்கு மேற்பட்ட வாக்கள் விழுந்திருக்கின்றது உள்ளாட்சி மன்ற தேர்தலில். இது எதை காட்டுவது என்றால் மக்கள் இந்த மக்கள் தலைவர்கள் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும் என்ற விருப்பத்தை காட்டுகின்றது. அந்த அடிப்படையிலே ஆவுதல் சமுத்திரன் அவர்கள் என்னோட தொலைபேசியில் எடுத்து, சங்கரி நாங்கள் எங்களுக்கு ஒரு அழைப்பு வந்திருக்கு, நீங்கள் உங்களுக்கு அழைப்பு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நீங்கள் கட்சியோட சம்பந்தப்பட்டவர், எங்களோட சேர்ந்து இயங்குகின்றீர்கள். நாங்கள் சில விஷயங்களை உங்களோட கலந்தாலோசிக்கலாம், ஒரு கால் சந்திப்போமான்னு கேட்டிருந்தால் நான் மகிழ்ச்சியோடு போயிட்டுருப்பேன்.
ம்ஹும்.
அந்த கேள்வி விட இல்லை. நானும் அதை பற்றி பாருவேன். நாங்கள் என்னை கூப்பிட்டு பேசுங்க நான் சொல்ல முடியாது. சம்பந்தம் தெரியணும். கடந்த 50 ஆண்டு காலத்தில் 72ஆம் ஆண்டு தொடக்கம் இன்று வரைக்கும் தமிழர் விடுதலை கூட்டணியை ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து இன்று வரைக்கும் நான் தமிழர் விடுதலை கூட்டணியில் இருக்கின்றேன்.
ம்ஹும்.
முழு நேர ஊழியராக இருக்கின்றேன். நான் ஒரு வழக்கறிஞன், கோர்ட்டுக்கு போவதில்லை. நான் ஒரு நொத்தாரிசு, உறுதி எழுதுவதில்லை. அப்போ முழு நேரம் அரசியலில் ஈடுபட்டு எத்தனையோ பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு ஒரு நிலைப்பாட்டை எடுத்து அதை அரசாங்கத்தில் உள்ள பலர், எதிர்கட்சியில் உள்ள பல தலைவர்கள் ஏற்று என்று தெரிந்து கொண்டும் என்னுடன் கலந்தாலோசிக்காது ஒரு அவர் எனக்கு பெரிய செய்த பெரிய தீங்கன்னு நான் சொல்லவில்லை. அவர் எடுத்திருக்கின்ற பணிக்கு ஒரு விசுவாசமாக செயல்படுகிறேன் என்று தான் எனக்கு தோன்றுகின்றது.
ம்ஹும். ஆம், அந்த வகையிலே இப்போது அவரது இந்த பயணம் உண்மையிலேயே எமது கடந்த NerukkuNer நிகழ்ச்சியிலும் இது சம்பந்தமாக திரு சித்தார்த்தன் அவர்களோடு பேசப்பட்டது. உண்மையிலேயே அவர்களது இந்த பயணம் சம்பந்தமாக பலதரப்பட்ட எதிர்ப்புகள் சிங்கள, அதாவது சிங்கள இனவாத கட்சிகளாகட்டும் அல்லது சிங்கள ஊடகங்களாகட்டும் அல்லது சிங்கள மக்கள் சாதாரண தர மக்களாகட்டும் அவர்கள் ஊடாக பலதரப்பட்ட விமர்சனங்கள் இப்போது தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன் வைக்கப்படுகிறது. நாட்டை காட்டி கொடுத்தவர்கள் என்ற ரீதியிலான ஒரு விமர்சனங்களை சிங்கள இனவாத கட்சிகள் அல்லது சிங்கள மக்கள் அல்லது சிங்கள ஊடகங்கள் இப்போது வைக்க தொடங்கி இருக்கின்றார்கள். உண்மையிலேயே விடுதலை புலிகளது அழிவுக்கு பின்னர் மீண்டும் சிங்கள மக்கள் தமிழ் தரப்பை ஒரு, நான் அரசாங்கத்தை கூறவில்லை, மக்கள் மீண்டும் ஒரு தமிழ் தரப்பை ஒரு சந்தேக கண்ணோடு பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை இந்த விஜயம் ஏற்படுத்தியிருப்பதாக நான் உணர்கிறேன். இதை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள் ஐயா?
நான் இன்றைக்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்போடு தான் இணைந்து செயல்படுகிறேன், செயல்பட்டு கொண்டிருக்கிறேன், தொடர்ந்து செயல்படுவேன் என்று உறுதியளித்து கொண்டு இதை நான் எப்படி பார்க்கிறேன் என்று கேட்டால், ஐக்கிய நாடு சபையில் எங்களுக்கு பேசுகின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்து இவர்கள் யாராவது போய் அங்கே அந்த சபையில் அசம்பிளியில் பேசியிருந்தால் அது ஓரளவுக்கல்ல, அது மிகவும் ஒரு எங்களுக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதமாக இருந்திருக்கும்.
வரவேற்கத்தக்க ஒரு விடயம். ம்ஹும்.
எல்லோரும் வரவேற்றிருப்பார்கள். பெருமளவிலே சிங்கள மக்களும் அதை பிழையாக பார்த்துக்க மாட்டார்கள்.
ம்ஹும்.
இங்கே பிளேக் இங்கே வந்தவர் அவர் மிக ஒரு பொறுப்புள்ள ஒரு அதிகாரி. அவரோடு நிறைய பேசப்பட்டது. இல்லை அவங்களுக்கு திருப்தியான பேச்சு சொல்ல முடியெல்லாம் அவர் சொல்லிவிட்டோம்னு சொல்லி இவர்கள் சொல்லியிருக்காங்க. இங்கே சொல்லி போட்டு பிளேக்கை பார்க்க அங்கே அமெரிக்கா போகிறேன்றால் ஒரு சில சந்தேகங்களோட பார்க்க தான் செய்வார்கள்.
ம்ஹும். ம்ஹும்.
அதை நாங்கள் பெரிய குற்றமாக சொல்ல முடியாது. அதை தவிர்த்திருக்கலாம். பேசினது இங்கே பேசிக்கலாம்.
இல்லை, உண்மையிலே இவர்கள் அங்கு சென்று ஒரு ஹிலாரி கிளின்டனையோ அல்லது பராக் ஒபாமாவையோ அல்லது ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகம் பான் கி மூனையோ சந்தித்திருந்தால் உண்மையிலே இந்த விஜயம் வரவேற்கத்தக்க ஒரு விஜயமாகத்தான் இருக்கப் போகிறது. ஆனால் அவர்கள் சந்தித்தவர்கள் வெறுமனே ராஜாங்க அதிகாரிகள். ராஜாங்க அதிகாரிகளை பொதுவாக இங்கிருக்கும் பலரும் அமெரிக்க தூதரகத்துக்கு சென்று சந்தித்து விட்டு வருவது வாடிக்கையாக இருக்கிறது. நான் நினைக்கின்றேன் நீங்களும் இவ்வாறான சந்திப்புகளை மேற்கொண்டிருப்பீர்கள். இவ்வாறானவர்களை சந்திப்பதற்காக இவர்கள் இவ்வளவு எதிர்ப்புக்கு மத்தியில் இந்த சூழ்நிலையில் இவர்கள் அமெரிக்கா சென்றதை பற்றி தான் உண்மையில் எனது கேள்வியாக இருக்கிறது.
இவர்கள் பேசின அந்தஸ்தில் உள்ள அதிகாரிகள் பலரை நானும் சந்தித்திருக்கேன் போய் வாஷிங்டன்லேயே. அது பெரிய விஷயம் அல்ல. ஆனால் இவர்கள் என்ன இவர்களுடைய ஒரு முன் சிந்தனை இல்லாமலுக்கு எடுத்த ஒரு நடவடிக்கை நினைக்கிறேன். இந்த குறிப்பாக பேங்கி மூனை சந்திக்க முயற்சித்தது. பேங்கி மூன் ஒரு நிலைப்பாட்டு எடுத்துகிட்டு இந்த ரெண்டு அரசாங்கம், இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு, இது ரெண்டு பேருக்கும் இடையில் ஒரு உறுதியான முடிவெடுத்து மிகவும் வற்புறுத்தி அந்த நிலைப்பாட்டிலிருந்து அவர் விலகவில்லை. தொடர்ந்து அந்த நிலைப்பாட்டை எப்படி கொண்டிருக்கிறார், அரசாங்கத்தை விசாரிக்க வேண்டும், விசாரிக்க வேண்டும், விசாரிக்க வேண்டும். இந்த நேரத்தில் இப்படி சொல்லியிருக்கத்தக்கதாக இவர்கள் அமெரிக்காவில் போய் பேங்கி மூனை சந்திச்சிருந்தால் அது அவரை போய் இவர்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண மாதிரி தான் முடிஞ்சிருக்கு, செல்வாக்க பாய்க்க போன மாதிரி. ஆனால் இவருடைய செல்வாக்கு இல்லை, ஆற்று செல்வாக்கு இல்லாமல் அவர்கள் தங்களுடைய எண்ணத்தின்படியே தன்னுடைய பதவியால் அவருக்கு கிடைத்த அதிகாரத்தை கொண்டு தான் அந்த குழுவை நியமித்ததும் குழு அறிக்கை சமர்ப்பித்ததும். இதன் பின் அங்கே இப்போ அவர்கள் மாறுபட்ட நிலைப்பாடு இருந்தால் இவர்கள் போய் நீங்கள் சொல்வது தவறு, எங்களுடைய உண்மை நிலைப்பாடு இதுதான், இதுதான் நடந்தது என்று சொல்லியிருந்தால் பாராட்டிருக்கலாம். ஆனால் அப்படி சொல்ல வேண்டிய தேவை இவர்களுக்கு இருக்கவில்லை. அப்படி இருக்க பெங்கி முனை சந்தித்தது ஒரு ஒரு இதுக்கு ஒரு பின்னடைவு, இந்த பேச்சுவார்த்தைக்கு ஒரு பின்னடைவை தான் கொண்டு வந்திருக்கும்.
அதாவது பேங்கி சந்தித்த முயற்சித்தது,
சந்திக்க முயற்சித்தது, சந்திக்கக்கூடாது. அவர் தான் வர சொல்லியிருந்தால் என்ன அது கூட நான் அதை வரவேற்றுக்க மாட்டேன். ஏன்னா அவர் ஏற்கனவே ஒரு நிலைப்பாடு எடுத்து அந்த நிலைப்பாடு அரசாங்கத்துக்கு முழுக்க முழுக்க விரோதமானதாக மட்டுமல்ல, அரசாங்கத்தோடு உள்ளவர்கள், அந்த சார்பானவர்கள், உள்ளூரில் உள்ள பல்வேறு அமைப்புகளை அவரை மிகவும் வன்மையாக கண்டித்து கொண்டிருக்கிற நேரத்தில் இவர்கள் போய் அவரை சந்தித்தால் அந்த இவர்களுடைய கண்டனம் நியாயப்படுத்தக்கூடிய ஒரு கண்டனமாக வந்திருக்கும். இதே என் சம்பந்தருக்கு புரியலைன்னு நினைக்க அங்கே இல்லை.
அந்த வகையில் இவர்களது இந்த அமெரிக்க விஜயமானது உண்மையிலேயே அரசாங்கத்தின் மீது தொடுக்கப்படும் போர்க்குற்ற விசாரணைகளை தணிப்பதற்கான ஒரு முயற்சி என்று ஒரு சாரார் மற்றொரு சாரார் விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் அங்கு இராஜாங்க திணைக்கள அதிகாரிகளால் கூறப்பட்ட ஒரு விடயம், நீங்கள் இந்த விடயங்களை அதாவது அரசாங்கத்தின் மீது உள்ள போர்க்குற்றங்களை பாவித்து நீங்கள் ஒரு தீர்வை வலியுறுத்துங்கள் என்றுதான் கூறப்பட்டதை ஒழிய அவர்களுக்கு இந்த தீர்வை உண்மையிலேயே அதாவது கூறப்படுவது போல அல்லது மக்கள் எதிர்பார்ப்பது போல இந்த பிரச்சனைகளை, இந்த போர்க்குற்ற விடயங்களை பெரிதாக்கி இவர்கள் யாரையுமே தண்டிப்பதற்கான ஒரு முன்னெடுப்பாக இது இல்லாமல் அதை ஒரு சாக்காக வைத்து தீர்வை எடுத்துக்கொள்வதற்கான முன்முயற்சியாகத்தான் இது மேற்கொள்ளப்பட்டதாக சிலர் கூறுகின்றார்கள். சிலர் கூறுகின்றார்கள் அரசாங்கத்தை காப்பாற்றுவதற்காக அரசாங்கத்துக்கும் கூட்டமைப்புக்கும் இடையில் இருக்கும் ஒரு ரகசிய ஒப்பந்தத்தின் ஒரு நடவடிக்கையாகத்தான் இது நடைபெற்றது என்று கூட சில விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. இதை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள் ஐயா?
இதனால் இதிலெல்லாம் இந்த விஷயங்களில் இரகசியம் இருக்கக்கூடாது.
மக்கள் இப்போ நானே அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தில் கேட்டிருந்தேன். நான் சில நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டிருந்தேன். நான் காலத்துக்கு காலம் அறிக்கைகள் மூலமாகவும் கடிதங்கள் மூலமாகவும் நான் சில விஷயங்களை ஆட்சேபித்திருக்கிறேன். அந்த அப்படி இருக்கைக்குள்ளே நீங்கள் ஒரு 20 51 விஷயங்கள் நாங்கள் அவரிடம் பேசியிருக்கிறோம் சொன்னால் அவற்றை எது எவை என்று சொல்லியிருந்தால் அதில் குறிப்பிடப்படாத விஷயங்கள் பலவற்றை நாங்கள் என்னுடைய கடந்த காலத்தை நான் எடுத்த நடவடிக்கை கொண்டு தொடர்ந்து எடுத்திருப்பேன். இப்போ முழுக்க முழுக்க கடந்த சில மாதங்கள் 6-7 மாதங்களாக நான் மௌனியாக்கப்பட்டிருக்கின்றேன். என்றால் இதை பற்றி பேச இதை பற்றி பேசக்கூடாதுன்னு தெரியவில்லை. அண்மையிலே உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒரு உண்ணாவிரதம் பற்றி நான் தான் அதை பிரஸ்தாபித்தது. அதை செய்ய வேண்டும். அவர்கள் கலந்து கொண்டார்கள். கடைசியாக அவர்கள் அந்த உண்ணாவிரத்தை செய்ததாகத்தான் முடிந்தது. அதை பற்றி யார் உண்ணாவிரத்தை செய்தாண்டல்ல முக்கியம், அது அந்த அந்த கருத்து தான் முக்கியம். அப்போ அந்த சந்தர்ப்பத்தை கூட நான் இவர்களுக்கு இருந்தேன், நீங்கள் எதை நாங்கள் செய்யலாம், எதை நீங்கள் ஏற்கனவே பேசியிருக்கீர்கள் இல்லை பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள் என்று சொன்னால்தான் நாங்கள் எடுக்கிற முடிவுகள் உங்களுடைய முடிவுகளுக்கு முரண்பட்டதாக வராமல் இருக்கும் என்று கேட்டிருந்தும் இன்று வரைக்கும் அவர்கள் எந்தெந்த விடயங்களை பற்றி பேசலாம் என்று தெரியாது. 51 விஷயம் என்று மட்டும் தெரியும்.
ஆம், இந்த இலக்கங்களை வைத்து தான் கூறுவார்கள். நாங்கள் 51 அம்ச கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றோம், அல்லது 9 கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றோம், அல்லது 3 விடயங்களுக்கான பதிலை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் போன்ற விடயங்களைத்தான் நாங்கள் கடந்த காலங்களில் காணக்கூடியதாக இருந்தது. உண்மையிலேயே ஒரு வெளிப்படைத்தன்மையான விடயங்கள், அதாவது கட்சியில் உள்ளிருக்கும் சில முக்கியஸ்தர்களுக்கு, அதாவது கட்சியில் உள்ளிருக்கும் சில முக்கியஸ்தர்களுக்கு உண்மையிலேயே பேச்சுவார்த்தையில் என்ன நடக்கிறது என்பது ஒரு தெரியாத விடயமாக, புரியாத புதிராகத்தான் இருந்து வருகிறது. அவர்களை கேட்டால் உண்மையில் தெரியாது என்றுதான் அவர்கள் தனிப்பட்ட முறையில் பதிலை கூறியவர்களாக இருக்கின்றார்கள். எனவே ஏன் இப்படியான ஒரு மூடிய அறைக்குள்ளான பேச்சுகள் ஏன் நடைபெற வேண்டும்? உண்மையிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு அவர்களது கோரிக்கைகள் என்ன, அவர்கள் எதை கேட்கின்றார்கள் என்பதை மேடைகளில் பலமுறை முழங்கியவர்கள் ஏன் அந்த முழக்கங்களை இவர்கள் இங்கு பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ளும் போது மௌனமாக அல்லது ரகசியமாக இவர்கள் ஏன் மேற்கொள்ள வேண்டும்?
அதுதான் ஒரு புரியாத புதிராக இருக்கின்றது. நிச்சயமாக இப்போ நாங்கள் தான் ஏதோ இவர்களுடைய நிலைப்பாட்டுக்கு மாறுபட்ட கருத்தை அன்றைக்கு நான் எடுக்கவில்லை. எங்களுக்கு இந்த பிரச்சனை தீர வேண்டும், என்னுடைய காலத்திலே தீர வேண்டும் ஆர்வத்தோடு நான் செயல்பட்டு வருகின்றேன். அதுக்கு எந்த விதமான இடையூறும் நான் விளைவிக்கவில்லை. என்னோட வடிவாக அவர்கள் பேசியிருக்கலாம், இதை நீங்கள் வெளியில் விடாதீங்க, எந்தெந்த விஷயம் பின்னால் பேச போகிறோன்னு தந்தாங்க கூட நான் அதை பொறுத்திருப்பேன். சித்தார்த்தனோடு பேசிக்கலாம். ஏன் எங்களை தான் விட்டிருந்தாலும் கூட அவருடைய கட்சியில் உள்ள வேறு மற்ற கட்சிக்காரர்கள் கூட அவர்கள் அதை சொல்லவில்லை. அவர்களும் அதை விசனமடைந்து தான் இருக்கின்றார்கள். ஏன் இந்த நிலைப்பாட்டை இவர்கள் எடுக்கின்றார்கள் என்று. இது மொத்தமாக பேசிய போனால் இப்போ அரசாங்கத்துக்கு 51 விஷயங்களை கோரிக்கையாக வைத்திருந்தால் அரசாங்கம் மற்றவர்களுக்கு இந்த 51 விஷயத்தை சொல்லாதா? சொல்லுவேன். நான் இப்போ வேணும்னா அரசாங்கத்தை கேட்கலாம், நீங்கள் இவர்கள் என்ன உங்களை கேட்டுக்கிறான்னு சொல்லுங்கன்றால் நிச்சயமாக அரசாங்கம் சொல்லி ஆக வேண்டும். நாங்கள் கேட்டு ஒரு குழப்பத்தை உண்டு பண்ண விரும்புகிறேன். இது இவருடைய வாயில வரும். அந்த பொறுப்பு இவர்களுடையது. அந்த பொறுப்பை இவர்கள் உதாசீனம் செய்தது இவர்கள் எடுக்கின்ற முயற்சிக்கு ஒரு குந்தகமாக விளைவுமே ஒழிய எந்த விதத்திலும் உதவி செய்யாது.
உண்மையில் உங்களை போன்றவர்கள் கடந்த காலங்களில் நான் ஆரம்பத்திலிருந்தே குறிப்பிட்டு வந்திருக்கின்றேன். எமது போர்க்கால நடவடிக்கைகளின் போது Ananthasangari என்பவர் உண்மையிலேயே தமிழர்களால் ஒரு விரோதியாகவும் அதுபோன்று சிங்களவர்களால் ஒரு யதார்த்தவாதியாகவும் பார்க்கப்பட்டவர். இப்போது நிலைமை வேறாக மாறியிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதாவது இப்போது சிங்கள மக்கள் மத்தியில் நீங்கள் ஒரு விரோதி போன்ற ஒரு நிலைப்பாட்டை அவர்கள் காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் உங்களது கடந்த கால நடவடிக்கைகள், உங்களது அரசுக்கு எதிரான அறிக்கைகள் அல்லது கடிதங்கள் போன்றவை உண்மையிலே அவர்களை விசனப்படுத்தி இருக்கிறது. ஆனால் தமிழ் மக்கள் மத்தியிலும் உங்களுக்கு அந்தளவான வரவேற்பை ஊடகங்களோ அல்லது மற்றும் கட்சியின் ஊடாகவோ, அதாவது இதர கட்சிகளின் ஊடாகவோ பெற்றுக் கொடுத்ததை நான் காணக்கூடியதாக இருக்கவில்லை. இந்த நிலையை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள் ஐயா?
எனக்கு இது ஒரு பெரிய ஒரு சோதனை காலம் தான் நான் நினைக்கின்றேன். இப்போ நீங்கள் கூறிய போல் என்னை ஒரு யதார்த்தவாதி என்று ஏற்றிருந்த சிங்கள மக்கள் தொடர்ந்து அந்த நிலைப்பாட்டை இருக்கின்றார்கள். இந்த என்னை ஒரு யதார்த்தவாதியாக நான் இருந்த வேளையிலும் நான் சொல்லுகிற சில கருத்துக்கள் தங்களுக்கு சாதகமாக அமைகின்றது என்று சில கடும்போக்காளர்கள் நினைத்திருந்தாலும் கூட பொதுவான அபிப்பிராயம் சிங்கள மக்கள் மத்தியில் என்றும் என்னை பற்றிய கருத்தில் மாறுபட்டதாக எனக்கு தெரியவில்லை. அவர்கள் யதார்த்தவாதியாகவோ என்னால் இந்த பிரச்சனைக்கு உதவ முடியும் என்ற நம்பிக்கையுடன் இருக்கின்றார்கள். ஆனால் எமது பக்கத்தில் பார்த்தால் அதுதான் மிகவும் கவலைக்குரிய விஷயம். இப்போ எத்தனையோ ஆய்வாளர்கள், நான் ஊடகங்களை கூட சொல்ல இல்லை, ஊடகங்களிலே சில கட்டுரைகள் ஆய்வுரை கட்டுரைகள்லாம் வருகின்றன. எத்தனையோ பேர் என்னென்னோ பேரில் எல்லாம் வருகின்றது. அவர்கள் ஒருவருக்கும் என்ன தெரிந்த போல தெரியவில்லை. இதை தமிழ் மக்கள் ஒற்றுமையாக இருக்கணும், தமிழ் தேசிய கூட்டமைப்பை மக்கள் ஆதரிக்கணும்னு சொல்லி திரும்ப திரும்ப வலியுறுத்தி கட்டுரை எழுதுகின்றார் ஒழிய, ஆனந்தசங்கரியும் இந்த நிலைப்பாட்டு எடுத்திருந்தவர். அவர் இந்த 6 ஆண்டு காலமாக இந்த இந்தியன் மாடலை கூட வற்புறுத்தி வந்திருக்கின்றார். அதை ஏற்ற சிங்கள தலைவர்களும் இருக்கின்றார்கள். சரி, அவரை சிங்கள மக்கள் ஏற்றார்கள் ஏற்கவில்லையோ, அவருடைய கருத்துக்களையும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு கலந்து ஆலோசித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லது ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே கலந்து ஆலோசித்திருக்க வேண்டும் என்ற சிந்தனை எந்த ஆய்வாளரிடமிருந்தும் வரவில்லை. எங்கேயோ யாராவது ஒரு ரெண்டு பேர் அந்தங்கிற சேர்ந்தவங்களுக்கு மகிழ்ச்சி எடிட்டோரியல் கூட வந்துருக்கிற யாழ்ப்பாண பேப்பர் சிலது என்னுடைய நிலைப்பாட்டை பாராட்டி ஒரு பேப்பர் ரெண்டு பேப்பர் மகிழ்ச்சி தெரிவித்திருக்கின்றது. ஆனால் அந்த ஆய்வு கட்டுரைகளில் இப்படி ஒரு ஆனந்தங்கிற ஒரு ஆள் இருக்கிறார் என்பதையும் அவர்கள் தெரிந்த மாதிரி தெரிய ஒன்றில்லை. அவர்கள் என்னை பற்றி அறியாதவர்கள் தான் இந்த ஆய்வு கட்டுரைகள் எழுதுகிறார்களா, அல்லது தெரிந்திருந்தும் ஏதாவது சில உள்நோக்கம் வைத்து என்னை பற்றி இதிலே குறிப்பிடாமல் விடுகின்றார்களா, ஏன் இவர்கள் இப்படி செய்கின்றார் என்றது எனக்கு அந்த ஆய்வாளர் தான் தெரியப்படுத்த வேண்டும். இனி கூட காலம் வரைகள் அவர்கள் என்ன இந்த காலத்துக்காக தான் நாங்கள் உங்களை பற்றி உங்களுடைய எல்லா பாட்டை நாங்கள் எழுதுறது இல்லை என்று எழுதினால் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அல்லது எல்லாரும் ஒத்தபடி தமிழ் தேசிய கூட்டமைப்பை நீங்கள் எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் எங்களையில பார்த்துக்கொள்வோம், நீங்கள் ஒதுங்கிருங்கன்னு சொன்னால் நான் அதுக்கு ஒதுங்கிக்க தயாராக இருக்கேன். நான் இங்கே யாருக்கும் முட்டுக்கட்டை போட வரவில்லை. நான் என்னை அர்ப்பணித்து தான் செயல்படுகின்றேன். எந்த விதமான தனிப்பட்ட அபிலாஷம் எனக்கு கிடையாது. என்னுடைய தொழிலை நான் செய்வதில்லை, நான் கோர்ட்டுக்கு போகிறதில்லை. இப்படி இருக்கல இவர்களுடைய என்னை இவர்கள் நடத்துகின்ற முறை எனக்கு மிகவும் வேதனையை தருகின்ற ஒரு விடயமாக தான் இருக்கின்றது. அதை இவர்கள் கூட இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு பிரமுகர்கள் கூட அதை சுட்டி காட்டவில்லை போல தெரியுது.
ஆம், அந்த வகையில் உண்மையிலே நாம் அதாவது dan தொலைக்காட்சி உங்களுக்கு அந்த சங்கடத்தை வழங்கவில்லை என்பதுதான் எனது நம்பிக்கையாக இருக்கிறது. ஏனென்றால் யுத்தம் நடைபெறும் காலங்களில் ஆகட்டும் அல்லது யுத்தம் முடிவுற்ற காலங்களில் ஆகட்டும் அல்லது நீங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்போடு ஐக்கியமான காலத்தில் ஆகட்டும் நாங்கள் தொடர்ந்து உங்களுக்கு வாய்ப்புகளை இந்த நிகழ்ச்சி மூலமாக அல்லது இந்த நேரடி நிகழ்ச்சி மூலமாக வழங்கி கொண்டு தான் இருந்திருக்கின்றோம். எனவே இந்த விடயத்தில் நாங்கள் உண்மையிலேயே உங்களை அவ்வாறு பார்க்கவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன் ஐயா. இப்போது நாங்கள் ஒரு சிறு விளம்பர இடைவேளைக்கு செல்லவிருக்கின்றோம். விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் உங்களை சந்திக்க வருகின்றோம். எனவே இணைந்திருங்கள் நிகழ்ச்சி.